கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் ஆதியாகமம் 7:5. நோவா தனக்கு கர்த்தர் கட்டளையிட்டபடியெல்லாம் செய்தான். அல்லேலூயா. நோவாவுடைய வாழ்க்கையில் காணப்பட்ட குணாதிசயம் கீழ்ப்படிதல். கட்டளையிட்டபடியெல்லாம் செய்தானாம். ஆறாம் அதிகாரத்தில் பார்க்கிறோம், தான் மனுஷனை உண்டாக்கினதுக்காக மனஸ்தாபப்படுகிறேன்னு சொன்னார். சொன்னது மாத்திரமல்ல, உலகத்தை நான் அழிக்க போகிறேன், மழையினால் ஜலத்தால் அழிக்க போகிறேன், அதனால் குப்பேர் மரத்தினால ஒரு பேழையை உண்டு பண்ணுன்னு சொல்லி அளவெல்லாம் கொடுத்துட்டாரு. எப்படியெல்லாம் செய்யணும்னு சொல்லி ப்ளூ பிரிண்ட் கொடுத்துட்டாரு. அங்கே பார்க்குறோம், நோவா இங்கே ஆதியாகமம் 6:22 சொல்கிறாரு, நோவா அப்படியே செய்தார், தேவன் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் அவன் செய்து முடித்தார். பாருங்கள், ஆண்டவர் சொன்ன அளவுப்படி சொன்ன மரத்தை கூட மாற்றலை, அளவையும் மாற்றலை, கரெக்டாக கர்த்தர் சொன்னபடி அவன் செய்து முடித்தார். ஏழாம் அதிகாரத்தில் பார்க்குறோம், ஆண்டவர் சொல்கிறாரு ரெண்டாம் வசனத்தில், பூமியின் மீது எங்கும் வித்தை உயிரோடு காக்கும் பொருட்டு நீ சுத்தமான சகல மிருகங்களிலும் ஆணும் பெண்ணுமாக எவ்வேழு ஜோடும், சுத்தமல்லாத மிருகங்களில் ஆணும் பெண்ணுமாக ஒவ்வொரு ஜோடும், ஆகாயத்து பறவைகளிலும் சேவலும் பேடுமாக எவ்வேழு ஜோடும் உன்னிடம் சேர்த்துக்கொள். பாருங்கள், இந்த பறவைகள் மிருகம் எல்லாவற்றையும் சேர்த்துக்கொள்ளு சொல்கிறார். ஏன்னா அதோட வித்து அவருடைய சந்ததி அழிந்து போகக்கூடாது சொல்லி. ஆகவே அங்கே ஐந்தாம் வசனத்தை பார்க்குறோம், 7:5 நோவா கர்த்தர் தனக்கு சொன்னபடியெல்லாம் செய்தான். ஆகவே தான் நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. நமக்கும் கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைக்கணும்னு சொன்னாக்கா இந்த நோவா போல கீழ்ப்படிதலாக இருக்கணும். அவனுடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியணும், அப்படியே 100க்கு 100 கீழ்ப்படியணும். ஆகவே இந்த ரெண்டாவது வருகையில் இந்த உலகம் அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அக்கினியிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்வதற்கு ஒரே ஒரு வழி, நோவா போல ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து வாழும்போது நம்ம காப்பாற்றப்படுவோம். கீழ்ப்படியலைன்னா அந்த உலக மக்கள் எப்படி வெள்ளத்தில் அழிந்து போனாங்களோ அப்படி தான். ஆகவே கீழ்ப்படிவோம், கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. நோவா குறித்து நாங்கள் பார்த்தோம், கீழ்ப்படுதலில் ஒரு நோவா, நீங்கள் சொன்னபடியெல்லாம் செய்தான்னு சொல்லி பார்த்தோம்ப்பா. நாங்களும் நீங்கள் சொன்னபடி செய்கிற மக்களாய் உம்முடைய பிள்ளைகளாக இருக்க கர்த்தர் கிருபை தாரும், பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவில் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.